இப்போ இருக்க தொழில்நுட்ப வளர்ச்சிப்படி பொதுமக்கள் ரொம்ப வேகமாக பயணம் செய்ய பயன்படுற வாகனம் தான் விமானம். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டையும் மற்ற எல்லா நாடுகளோடையும் இணைக்கக்கூடிய ஒரே போக்குவரத்து விமான போக்குவரத்து தான். இப்படிப்பட்ட விமானங்களோட விலை ரொம்பவே அதிகம். அதனால ரொம்ப கவனமாக இந்த விமானங்கள் கையாளப்படும் மற்றும் பராமரிக்கப்படும். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் இதுக்கு விதிவிலக்காக சில நிகழ்வுகள் ஏற்படும். அந்த மாதிரியான நிகழ்வுகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆவ்ரோ ஷேக்கிள்டான். இங்கிலாந்தில் உள்ள லாங் மார்ஸ்டன் ஏர்ஃபீல்ட் பகுதியில் விமானங்களுக்கான ஒரு அருங்காட்சியகம் இருந்தது. ஆனால் ஏதோ காரணத்தால் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அருங்காட்சியகத்தை மூடிட்டாங்க. அருங்காட்சியகம் மூடப்படும் போது அங்கே இருந்த முக்கிய விமானமான ஆவ்ரோ ஷேக்லட்டானை எடுத்துட்டு போகாம அங்கேயே விட்டுட்டாங்க. 1989 இங்கிலாந்து விமானப்படை ஆவ்ரோவை அந்த அருங்காட்சியகத்துக்கு விற்பனை செய்ததால விமானத்தை அங்கே இருந்து அப்புறப்படுத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காம அப்படியே போட்டு விட்டது. இதனால சுமார் 40 வருடங்களா இயங்கி வந்த அந்த விமானம் இப்போ மோசமான நிலையை அடைந்து வருது. இல்லூஷின் IL-76. 1975 Soviet யூனியனோட இராணுவ பொருட்களையும் மற்ற கருவிகளையும் எடுத்துட்டு போக உருவாக்கப்பட்ட சரக்கு விமானம் தான் IL-76. சுமார் 20 வருடங்கள் செயல்பட்ட இந்த விமானம் சோவியத் யூனியன் கலைக்கப்பட்டதால சரியா பராமரிக்க ஆள் இல்லாம வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு நபர்களுக்கு விற்கப்பட்டது. இறுதியா விக்டர் போட் அப்படிங்கிறவர் இந்த விமானத்தை வாங்கினாரு. அவர் இந்த விமானத்துல ஆயுதங்களை சட்டவிரோதமா கடத்தினதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால விக்டரை கைது செய்து அவருக்கு 25 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இதனால அந்த விமானத்தை பராமரிக்க யாரும் இல்லாததால மறுபயன்பாட்டுக்காக இந்த விமானத்துக்கு உள்ள இருந்த பொருட்களை மட்டும் எடுத்துட்டு உம் அல் குவைன் பாலைவனத்துல அனாதையா போட்டு வச்சிருக்காங்க. Lockheed C-121 Constellation. Pegasus airline நிறுவனத்துக்கு சொந்தமான அண்டார்டிகா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க ஒரு விமானம் தான் இது. 1970க்கு முன்னாடி வரைக்கும் பிரபலமான பயணிகள் விமானமாக இருந்த இது அக்டோபர் 8, 1970 அண்டார்டிகா வழியாக பறந்துகிட்டு இருந்தப்போ பனிப்பொழிவு மற்றும் காற்று வீச்சு அதிகமாக இருந்ததால விமானியால எதையும் சரியா பார்க்கவும் கையாளவும் முடியல. இதனால விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையில வந்து விழுந்திருக்கு. தரைப்பகுதி பனியால மூடப்பட்டிருந்ததால அந்த விமானத்தில் இருந்த எல்லாரும் எந்த ஆபத்தும் இல்லாம மீட்கப்பட்டாங்க. ஆனா விமானத்தை தான் மீட்க முடியல. அப்போ இருந்து விமானம் அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமா பனியில புதைந்து வருது. இப்போ அண்டார்டிகாவில் அந்த விமானம் இருக்கக்கூடிய பகுதி இந்த விமானத்தோட பெயரால தான் அழைக்கப்படுது. அந்த பகுதிக்கு போற சுற்றுலா பயணிகள் பலரும் அந்த விமானத்துக்கு மேலே ஏறி புகைப்படம் எடுத்தும் தங்களோட பெயரை விமானத்துல எழுதி வைத்தும் வர்றாங்க.
Swamp cost. இரண்டாம் உலகப் போர் நடந்த காலத்துல காணாம போன பல விமானங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஸ்வாம்ப் கோஸ்ட்னு அழைக்கப்படுற இந்த விமானம் போயிங் 17 ஃப்ளையிங் ஃபோர்ட்ரஸ் வகையைச் சேர்ந்த ஒரு இராணுவ விமானம். 1942 ஃப்ரெட்ரிக் சி ஏட்டன் அப்படிங்கிற விமானி இந்த விமானத்தை பப்புவா நியூ கினியா பகுதியில் இயக்கிக்கிட்டு இருந்தப்போ சில எதிரி நாட்டு விமானங்கள் வந்ததால இந்த விமானத்தை அங்குமிங்குமா ஓட்டுனதுல எரிபொருள் தீர்ந்து போயிருக்கு. இதனால விமானி அந்த விமானத்தை உடனடியா மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதியில தரையிறக்கி இருக்காரு. ஆனா விமானம் தரையிறங்கின பகுதி சேரும் சகதியுமா இருந்திருக்கு. அதனால விமானம் கொஞ்சம் கொஞ்சமா சேற்றுல மூழ்கியதால அதுல இருந்தவங்க விமானத்தை அப்படியே விட்டுட்டு தப்பி போயிருக்காங்க. சுமார் 30 வருடங்களுக்கு அப்புறமா 1972 அந்த பகுதி வழியா வந்த சில ஹெலிகாப்டர்கள் மூலமா இந்த விமானம் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா 2006 இந்த விமானத்தை மீட்டு போர் நினைவா அமெரிக்காவில் உள்ள பசிபிக் ஏவியேஷன் அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாத்து வர்றாங்க. இந்த உலகத்திலேயே முழுமையா உள்ள ஒரே B-17 ரக விமானம் இது மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரியவ் BE-12 Ukraine நாட்டில் உள்ள கிரிமியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காலத்துல அதிக அளவுல பயன்படுத்தப்பட்ட இராணுவ தளம் தான் இது. இந்த தளம் கருங்கடல் பகுதியை ஒட்டி அமைந்திருக்கதால இந்த தளம் விமானப்படை தளமாகவும் நீர்மூழ்கி கப்பல் தளமாகவும் செயல்பட்டு வந்தது. இங்க இருந்த சிறப்பு வாய்ந்த ஒரு விமானம் தான் பெரியவ் BE-12. இந்த விமானம் மற்ற விமானங்கள் மாதிரி வானத்துல பறக்கிறது மட்டும் இல்லாம நீர்லையும் பயணிக்கக்கூடியது. 1990களில் சோவியத் யூனியன் கலைக்கப்பட்ட பிறகு யாருமே இந்த இடத்தை கண்டு கொள்ளாததால அந்த இடத்தோட சேர்ந்து இந்த சிறப்புமிக்க விமானமும் கைவிடப்பட்டதா மாறியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.